வந்தே மாதரம். ஹரஹர சங்கரா, ஜெய் ஜெய் சங்கரா. ஓம் சக்தி பராசக்தி. திருக்காலடி புண்ணியஸ்தலத்துக்கு மிக அருகாமையில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது மாணிக்கமங்கலம் கார்த்தியாயினி க்ஷேத்திரம், கார்த்தியாயினி தேவி க்ஷேத்திரம், பார்வதி தேவி க்ஷேத்திரம், துர்கா கார்த்தியாயினி தேவி க்ஷேத்திரம். இந்த கோவில் மிக மிக அற்புதமான கோயில். நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். இந்த கோயிலுடைய ஒரு விசேஷம் என்னவென்றால், ஜகத்குரு ஆதிசங்கரருடைய தந்தையாராகிய சிவகுரு பூஜாரியாக அர்ச்சகராக இந்த கோவிலில் பணியாற்றி கொண்டிருந்தார். முற்காலத்தில் 1000 வருடங்களுக்கு முன்பு ஜகத்குரு ஆதிசங்கரருடைய தந்தை பூஜாரியாக அர்ச்சகராக இந்த இறைவியை வணங்கி கொண்டிருந்தார். அவ்வாறாகிய மிக அற்புதமான ஸ்தலம் மிக அருகாமையிலேயே உள்ளது. இவ்வாறாக திருக்காலடி காலடி புண்ணியஸ்தலத்திலிருந்து ஒரே கிலோமீட்டரில் மாணிக்கமங்கலம் கார்த்தியாயினி க்ஷேத்திரம், அங்கிருந்து 1 கிலோமீட்டரிலேயே புத்தன்காவு பத்ரகாளி க்ஷேத்திரம். புத்தன்காவு பத்ரகாளி க்ஷேத்திரம் ஜகத்குரு ஆதிசங்கரருடைய குலதேவி. காலடி திருக்காலடியப்பன் பகவான் கிருஷ்ணர் குலதேவன், புத்தன்காவு பத்ரகாளி குலதேவி. பிறகு அங்கிருந்து புத்தன்காவு பத்ரகாளி க்ஷேத்திரத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் திருவெள்ளமான் துள்ளி மகாதேவர் க்ஷேத்திரம். காலடி நகரத்திலிருந்து 26 கிலோமீட்டர் ஸ்வர்ணத்துமனா தங்க கனி மழை பொழிந்த இடம். காலடியிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரம் பிரவம் சின்மயா மிஷனால் நன்றாக நிர்வகிக்கப்படக்கூடிய ஜகத்குரு ஆதிசங்கரர் அவர்களுடைய தாயாரான ஆரியாம்பாள் வீடு, பிறந்த வீடு. இவைகள் எல்லாமே நாம் காலடி செல்லும் பொழுது கட்டாயம் ஒரு 2 நாள் யாத்திரையாக நீங்கள் முடிவு செய்து கொண்டால் இந்த அனைத்து புண்ணிய ஸ்தலங்களையும் நீங்கள் வழிபட்டு நீங்கள் பேருவகை அடைய முடியும். பெரிய நெகிழ்வான சம்பவமாக அமையும். ஒரு சமர்ப்பண மனோபாவத்தோடு நீங்கள் உங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ள முடியும். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மாணிக்கமங்கலம் துர்கா கார்த்தியாயினி தேவி க்ஷேத்திரம்.
இதுவுமே இங்குள்ள இந்து அறநிலைத்துறையால் நிர்வகிக்கப்படுவது அல்ல. இதுவும் மலையாள நம்பூதிரிகளால், மலையாள பிராமணர்களான நம்பூதிரிகள் அவர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. சிதம்பரம் தீட்சிதர் பெருமக்கள் எப்படி சிதம்பரம் நடராஜ பெருமான் கோயிலை நிர்வகிக்கிறார்களோ அதே போன்று இதுவும் மலையாள பிராமணர்களாகிய நம்பூதிரிகளால் நிர்வகிக்கப்படும் அற்புதமான கோவில்.
Kali Maheshwari Parvati Shankari, Kali Maheshwari Parvati Shankari, Sharanam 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 Ma, Sharanam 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 Ma, Sharanam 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 Ma. Durgati Nashini Durga Jai Jai, Durgati Nashini Durga Jai Jai, Kal Vinashini Kali Jai Jai. Kal Vinashini Kali Jai Jai, Uma Rama Brahmani Jai Jai, Uma Rama Brahmani Jai Jai, Radha Sita Rukmini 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 Jai Jai, Kali Maheshwari Parvati Shankari, Kali Maheshwari Parvati Shankari, Kali Maheshwari Parvati Shankari, Sharanam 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 Ma, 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 Sharanam Sharanam Kali Maheshwari Parvati Shankari, Kali Maheshwari Parvati Shankari, Sharanam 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 Ma. Kali Maheshwari Parvati Shankari, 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 Sharanam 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 Ma, Sharanam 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 Ma, Sharanam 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 Ma.